சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழக தொல்குடிகளுக்குமான தொடர்பை ஆராய்வதன் அவசியம் என்ன?
என்ன அவசியம் இருக்க போகுது? ஒரு அவசியம் இல்லை. இந்த படத்தில் இருக்கிறவர் எப்படி வாயை பொளந்துட்டு இருக்கிறாரோ அந்த மாதிரி தான் தமிழனுடைய அறிவு மிக குறைந்த அளவில் இருக்கிறதுனால எதையாவது ஒன்றை சொல்லி மக்களை ஏமாத்துறது வந்து மிக எளிது அப்படிங்கிறதுனால ஆளாளுக்கு கிளம்பிட்டானுங்க. என்ன நடக்குது நாட்டில் அப்படிங்கிறத நம்ம உத்து பார்த்தோம்னா இதுபோல் கேன பயல்கள் உலகத்தில் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இனத்தை வந்து இப்படி இல்லாத ஒரு பெருமையை தூக்கி பிடிக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது? அவனவன் பொய்யை நம்பிட்டு தன்னைத்தானே ஏமாற்றிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அதுதான் நடக்க போகுது. சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்புங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். இவனுக்கு வாயில் என்ன சொல்கிறானுங்களோ அதை வச்சே நம்ம பார்த்துருவோம்.
உலகின் பழமையான நாகரிகமான சிந்துவெளிக்கும் தொல் தமிழர் நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பு சங்கிலியை கண்டறியும் முயற்சியில் தமிழ்நாடு ஆர்வம் காட்டுகிறது.
தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இருக்கிற பல பிரச்சனைகளை மறைக்கிறது அதுக்கு ஒரு வழி வேணும் இல்லையா? மக்களை வந்து இல்லாதவனை தூக்கி மடை மாற்றி திசை மாற்றி அவங்களுடைய சிந்தனைகளை ஏதோ கொஞ்சம் இருக்குது அறிவு, அந்த அறிவு மழுங்கடிச்சிட்டோம்னா நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கலாங்கிறது தான் ஆட்சியாளர்களுடைய ஒரு கருத்தாக இந்த காலத்தில் மட்டும் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. தினந்தோறும் காலையில் ஒம்பது மணிக்கே வந்து பிராந்தி கடை வாசலில் காத்துட்ருக்கிற தமிழனுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தொண்ணூத்தொம்பது சதவீதம் இப்படி தான் இருக்கிறானுங்க. வேலைக்கு போகிறானுங்க, நைட்டில் வந்து அவன் படித்தவனாக இருந்தாலும் சரி படிக்காதவனாக இருந்தாலும் சரி சாராயத்தை குடிச்சு போட்டு மல்லாந்து படுத்துக்கிறானுங்க. கேட்டோம்னா உடம்பு வலிங்கிறானுங்க. உலகத்தில் வேறு எங்கேயுமே உடம்பு வலி இல்லை போல் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும் போல் இருக்குது. கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த குடி. அப்போ என்ன அறிவு இருந்ததோ அதே அளவு தான் அறிவு இருக்குது. அப்போ சாராயத்தை குடித்தானுங்க, கஞ்சா அடித்தானுங்க, கண்ட விஷயங்களை பண்ணானுங்க. அதே தான் இப்போ செஞ்சிட்ருக்கிறானுங்க. என்ன மாற்றமாக இருக்குது? ரெண்டாயிரம் வருஷங்கிறாங்க திருவள்ளுவரை. அவர் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சதை ரெண்டாயிரம் வருஷங்கிறானுங்க. இப்படியே பொய் சரித்திரத்தை உருவாக்கி உருவாக்கி நாட்டில் வந்து மக்களை ஏமாற்றி ஒரு மாயையில் உட்கார வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறானுங்க இந்த அரசியல்வாதிகள்.
எகிப்து மெசபடோமியா நாகரிகத்தின் சமகாலத்தை சேர்ந்ததாக இருக்கக்கூடும் என்று சிந்து சமவெளியை குறிப்பிடுகிறார்கள் ஆய்வாளர்கள்.
அதுதான் உண்மை. மெசபடோமியா நாகரிகத்தில் இருந்தவங்க அந்த காலகட்டத்தில் இருந்த நாகரிகம்தான் அது மைக்ரேட் ஆகி சிந்து சமவெளிக்கு வந்து அந்த நாகரிகம் தொடர்ந்துருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த படத்தில் இருக்கிற சக்கரம் சாட்சி. மெசபடோமியாவில் தான் முதல் முதல்ல சக்கரத்தை கண்டுபிடிச்சது. இந்த வீல் இன்வென்ஷன் அப்படிங்கிறது வந்து மூவாயிரத்தி ஐநூறு வருடங்கள், அதாவது மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்த சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலலாம் எவனும் சக்கரம் கண்டுபிடிக்கலைங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டில் அப்போ மனித இனம் இருந்ததாங்கிறதே ஒரு பெருத்த சந்தேகம்தான். எந்த ஒரு பொருளையுமே கண்டுபிடிக்காத தமிழ்நாட்டில் எப்படி வந்து மனிதன் வாழ்ந்திருக்க முடியும்? இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருக்கானுங்க. எல்லாத்தையும் வெளியிலேருந்து வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அட துவரம் பருப்பு முதற்கொண்டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துலேருந்து வந்துகிட்ருக்குது. இப்படி தான் அந்த காலத்துலேயும் வாங்கி சா சாப்பிட்ருக்குறானுங்க. அதே மாதிரி பொருள்களை வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறானுங்க. அந்த பொருள்களை எடுத்து பார்த்துட்டு என்னமோ தமிழ்நாட்டிலே செஞ்ச மாதிரி பைத்தியகாரத்தனமாக இன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள்ன்ட்டு கிறுக்கு பயலுக இருக்கானுங்க. அவனுக்கு சொல்லிட்டு திரியிறானுங்க. என்றுமே வந்து தமிழன் ஒரு பொருளை தயாரித்தது கிடையாது, எல்லாம் வாங்கி தான் பயன்படுத்தி வந்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இப்போ துருக்கியிலிருந்து கத்தியை வாங்கி பயன்படுத்தி இருக்கிறான். வேல், கம்பு இதெல்லாம் வந்து அரசர் காலத்தில் துருக்கியிலேருந்து தான் வந்தது. இன்றைக்கும் போய் நம்ம எக்மோரில் இருக்கிற மியூசியத்தில் போய் ஏதாவது ஒரு அம்பையோ வில்லையோ அல்லது வேலையோ பெரிய பெரிய கத்தியோ எடுத்து பார்த்தா அது மேட் இன் துருக்கி அப்படின்னு போட்டு வச்சுருப்பானுங்க. இதையெல்லாம் வந்து அதை ராவி விட்டு மறைச்சிருவானுங்க நம்ம ஆளுங்க. என்னமோ இவனுங்களே செஞ்ச மாதிரி. ஒரு மண்ணாங்கட்டி நம்ம ஆளுகளுக்கு தெரியாது. இருந்தாலும் பெருமை பீத்திகளை பீத்திட்டு தெரிய வேண்டியது. கிறுக்கு பயலுக. இந்த உருவச்சிலை வந்து சிந்து சமவெளியில் கிடைச்சது தான். இதனுடைய உருவ அமைப்பு பாருங்கள், தமிழ நாட்டிற்கு தான். நீங்களே மனசாட்சியை தொட்டு பாருங்கள். கிறுக்கு பயலுக, பைத்தியக்கார பயலுக. இவனுங்க பைத்தியமாக இருக்கிறத விட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பைத்தியமாக்கி வைக்கிறது தான் இவனுடைய முக்கியமான வேலைங்கிறதுக்கு இந்த ஒரு சிலை வந்து சாட்சி. இது என்ன தமிழ்நாட்டில் எவனாவது இந்த மாதிரி முக அமைப்பில் இருக்கிறானா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா நம்ம? இந்த உருவச்சிலையில் தாடி இருக்குது. அதே போல் தலையில் வந்து இந்த சேக்குகள்லாம் கட்டியிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து ஈரான் ஈராக் பகுதியில் தான் இந்த மாதிரி அமைப்பு, முக அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இதில் தெரியுது. இது ஒரு பெரிய ஆராய்ச்சின்ட்டு இன்னும் வந்து அதுக்கு ஒரு கோடி ரூபா தர்றேன், ரெண்டு கோடி ரூபா தர்றேன், மில்லியன் தர்றேன்ட்டு கிறுக்கு பயலுக இதை ஆராய்ச்சி பண்ண சொல்லிகிட்டு இருக்கிறானுங்க. இந்த அச்சில் வந்து மீனுடைய உருவம் இருக்குது. பாண்டியன் ஒருத்தன் தான் உலகத்திலேயே மீன் சின்னத்தை வச்சுருந்தான். அதனால் பாண்டியன் தான் அங்கே போய் ஆட்சி பண்ணான் அப்படின்ட்டு கிறுக்கு பயலுக, பைத்தியம் பிடிச்ச பயலுக. இவனுங்களை என்ன சொல்ல முடியும்? உலகத்தில் எங்கே தண்ணி இருக்குதோ அங்கே பூரா மீன் இருக்கும். அந்த மாதிரி வந்து அவன் மீனை வந்து போட்டு வச்சுருக்கிறான். அது உடனே பாண்டியனுடைய சின்னம் அங்கே இருக்குன்ட்டு ஒரு பித்தலாட்ட பைய வீடியோ போட்டு வச்சுருக்கிறான்.
ஆனால் அவர்கள் எந்த மொழியை பேசினார்கள்? ஒரே மொழியை பேசினார்களா? ஏன் சித்திர குறியீடுகளாகவும் முத்திரைகளாகவும் குறியீடுகளாகவுமே காண கிடைக்கின்றன என்ற
அந்த காலத்தில் பேசப்பட்ட மொழியினுடைய வார்த்தைகள் மிக குறைவாக இருந்திருக்கும். ஒரு ஐநூறு வார்த்தைக்குள்ளே வா, போ, இங்கே வா, சாப்பிடு, இந்த மாதிரி அந்த காலகட்டத்துக்கு தேவையான வார்த்தைகள் தான் இருந்திருக்கும். அதற்கு வரி வடிவம் இல்லாத காலம் அது. மொழியே வந்து அவங்க சைகையிலிருந்து பேச ஆரம்பித்த பிறகு வந்து சில சொற்களை வச்சு அவங்க கம்யூனிகேஷன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த மொழிக்கு வரி வடிவம் இல்லை. அதனால் சித்திரங்கள் மூலமாக அவங்க அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எளிதாக தெரியுது. இது ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு மாங்காய் மடையனுக்கு தான் தொல் பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைக்கு இருந்துகிட்டு இருக்கானுங்க, கிறுக்கு பயலுக.
இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எப்போது முடிவுக்கு வந்தது? சிந்துவெளி அழிந்துபட்டதா? எனில் அங்கு என்ன நேர்ந்தது? அங்கிருந்த மக்கள் எங்கு சென்றார்கள்?
இந்த விஷயத்துக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கொடுத்து பரதேசிகளை வேலைக்கு வச்சு இதை கண்டுபிடிக்கணும். பார்த்துக்குங்க நம்ம நாடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தனுஷ்கோடி அங்கே வந்து மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஆழி பேரலை அப்படிங்கிற இந்த சுனாமி மாதிரி ஒரு அலை வந்து அங்கே எல்லாம் மண் போட்டு மூடிடுச்சு. அங்கேருந்து மக்கள் வெளியேறி வந்துட்டாங்க. இப்போ வந்து அங்கே யாரும் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அங்கே இருக்கிறதா நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அது இன்னும் பத்து வருஷம் ஐம்பது வருஷம் கழித்து அந்த இடத்த பார்த்து தோண்டி எடுத்தோம்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இங்கே தமிழன் வாழ்ந்தான்ட்டு இவனுங்க புருடாவும் கதை கட்டுக்கதைகளையும் அடிச்சிட்ருப்பானுங்க. அதுபோல் தான் கிறுக்கு பயலுக. சிந்து நதியில் பெருத்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த கரையோரங்களில் தான் இவனுங்க டென்ட் அடித்து பொழைச்சிட்டு இருந்திருக்கிறானுங்க அந்த சிந்து வெளியில் வாழ்ந்த மக்கள். அதனால் ஆற்று வெள்ள பெருக்கெடுப்பால் அங்கே உயிருக்கு தப்பிச்சு பல பகுதியிலும் பிரிஞ்சவங்க போகிறாங்க. அந்த மாதிரி அங்கேருந்து கைக்கு கிடைச்ச பொருள்களை தூக்கிக்கிட்டு, அல்லது அறிவு, ஏற்கனவே அறிவு அவங்களுக்கு இருக்குதுல்ல, இந்த பாத்திரங்கள் செய்கிறது, சில விஷயங்கள் எல்லாம் விவசாயம் செய்கிறது, அதை எடுத்துக்கிட்டு அப்படியே ஊடுருவி இந்தியா முழுக்க பரவி வர்றாங்க. அப்படி வந்தவனுக்கு தான் தமிழ்நாட்டில் வந்து அந்த கல்ச்சரை வந்து இங்கே பரப்புகிறானுங்க. இங்கே ஏற்கனவே இருந்தானுங்கன்னா அவனுங்க காட்டு மிராண்டிகளாக தானே இருந்திருக்க முடியும்.
சிந்து சமவெளியில் கிடைத்த குறியீடுகளில் பெரும்பான்மை தமிழக அகழாய்வுத் தலங்களிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு தமிழ்நாடே தண்ணியில் போட்டு மூழ்கி எல்லாம் மண்மேடாக போயிடுது. எல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவுக்கு ஓடிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து மனிதன் வாழ முடியாத சூழ்நிலை உண்டாயிருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது வருஷம் கழித்து தோண்டி பார்த்தா செல்ஃபோன் கிடைக்கும். அப்போ வந்து செல்ஃபோனை கண்டுபிடிச்சது தமிழன்னு சொல்லிட்டு திரிவானுங்க. அந்த மாதிரி தான் அங்கேருந்து பொருள்களை கொண்டு வந்து விற்றுருக்குறானுங்க. அதை வாங்கி உபயோகித்ததுனால அது இன்றைக்கி அங்கே கிடைக்கிது. அது நாகரீகன்ட்டு இப்போ பீங்கானோடு தான் கிடைக்கிது. அது வந்து எங்கேருந்து வந்தது? வெளிநாடுகள்லேருந்து இந்த ரோமானியர்கள் வந்து அந்த பீங்கான் பாத்திரங்களை கொண்டு வந்து இங்கே விற்றுருக்குறானுங்க அந்த காலத்துலேயே. அதை வாங்கி இவனுங்க உபயோகிச்சிருக்கிறானுங்க.
அதை வச்சுட்டு இவன் பீங்கான் பாத்திரம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இவனுக்கு ஆராய்ச்சியின் பேரில் பொய்யையும் பித்தலாட்டத்தையும் சொல்லி தமிழக மக்களை முட்டாளாக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
சிந்துவெளிக்கும் தமிழகத்துக்குமான தொடர்பை அறிவதும் அங்குள்ளது போலவே இங்கும் கருப்பு சிவப்பு பானை ஓடுகளே கிடைப்பதும் ஆய்வாளர்களின் ஆர்வத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறது.
சிந்துவெளி பகுதியில் வாழ்ந்த மக்கள் அழிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் கண்டிப்பாக தெற்கு பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் மைக்ரேட் ஆயிருப்பாங்க.
உலகத்திலேயே தமிழன் தான் முதல் முதல்ல தோன்றினான், அவன் தான் எல்லா பக்கம் போயிட்டு மைக்ரேட் ஆகி இங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு இவன் சொல்கிறான். அட கிறுக்கு பயல, இன்னைக்கு வரைக்கும் அப்படி அறிவோடு முதல் தோன்றிய அறிவு இனம், ஒரு இனமானது முதல்ல தோன்றியிருந்ததுன்னா அதனுடைய அறிவு வளர்ச்சி முன்னணியில் இருக்கும். எல்லா இனத்தை விட அதுதான் முன்னணியில் இருக்கும். தமிழனுக்கு அந்த அறிவு வளர்ச்சி ஏதாவது இந்த உலகத்தில் உபயோகப்படுத்துகிற பொருளில் ஒரு பொருளையாவது கண்டுபிடிச்சிருக்கிறானா? மனசாட்சி வேண்டாமா? இதுபோல் பைத்தியக்கார பயலுக இவன் முகத்திலேயே திருட்டுத்தனம் தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பொய் சொல்கிறான் இவன் அப்படிங்கிறது. என்ன ஒரு அறிவொளித்தனமான ஒரு கொள்கை முரண்பாடான ஒரு விஷயத்த அவன் உளறிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த காலத்திலேயே ராக்கெட்டு விட்டான், அதை விட்டான், இதை விட்டான் அப்படின்னு கப்சாவாக விட்டு அடிப்பானுங்க. அப்படி இருந்த இனம் வந்து முன்னணி இனமால இருக்கணும். இன்றைக்கி உலகத்துக்கே வழிகாட்டியாக பொருள்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய இனமாக தானே இருக்கணும். ஏதாவது ஒன்றை செய்கிறானுங்களே இங்கே. இப்போவும் பாருங்கள், இந்த ஒரு பேட்டி ஒன்று போடுறேன். கிறுக்கு பயலுக்கு தமிழ்நாடு மாதிரி பைத்தியம் பிடிச்ச நாய்க உலகத்தில் எந்த ஒரு இனமும் இருக்காது அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இவனுங்க முன் தோன்றிய இனம் அப்படின்னா இந்நேரம் வந்து எல்லா பொருளையும் இவன் தயாரிக்கணும். இன்றைக்கி கத்தியை சாணக்கல்லை வச்சு தீட்டி விற்றுட்ருக்கிறான் ஒருத்தன். எந்த அளவுக்கு இவனுடைய அறிவியல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி வளர்ந்துருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். தமிழன் அப்படின்னாலே உடம்பு பூரா பொய் அப்படின்னு தான் இந்த மரபணுவிலேயே மரபணுவிலேயே எழுதப்பட்டிருக்கும் போல் இருக்கு. அப்படி புழுகு மூட்டைகளை அவுத்து விடுறானுங்க. ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இனம் தமிழ் இனம். அது பாருங்க, இப்போ இந்த பேட்டியில் பாருங்கள்.
தோசைக்கல், வெட்டுக்கத்தி, காய்கறி கத்தி.
இருக்குது சார் வேலை. அந்த காலத்தில் இந்த தொழில் கற்றுக்கினோம், கை தொழில். இதுலேயே இப்போது இந்த மாதிரி செட் பண்ணின்னு இப்போது வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் வேலை சுத்தமாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி செஞ்சால். அதனால் இதே தொழில் தொண்ணூற்றி நாலில் மிஷின் எடுத்துன்னு சுற்றின்னு இருந்தேன், சாணம் பிடிக்கிற மிஷினு. இப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் செட் பண்ணின்னு சுற்றின்னு இருக்கிறேன் சார்.
சாணக்கல்ல வீடு வீடாக தூக்கிட்டு போய் சாணம் பிடிச்சி கொடுத்தவன் இவனாக கத்தி தயாரிக்கிறானாமா. எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன ஒரு வளர்ச்சி அடைஞ்சு இவன் கத்தி தயாரித்து கொடுத்துட்ருக்குறான் அப்படி. இப்படி இருந்து சைனாலேருந்து வந்தால் அது இவனை பாதிக்குதாமா.
இவனுடைய தொழில் வளர்ச்சி, அறிவு நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு அறிவு வளர்ச்சி. இப்படித்தான் தமிழ் அந்த காலத்தில் இருந்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் இப்படி இருக்கும்போது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இவன் எப்படி இருந்திருப்பான் அப்படின்ட்டு நீங்களே உங்கள் கற்பனைக்கு விட்டுற. கிறுக்கு பயலுக அத்தனையும் பொய் பித்தலாட்டம், ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது தமிழனுக்கு. ஆனால் வந்து புரட்டு கதைகளை எழுதி எழுதி மக்களை ஏமாற்றி நம்ப வச்சு தன்னைத்தானே தமிழன் தான் முதல் இனம் அப்படின்ட்டு ஏமாளித்தனமாக ஏமாற்றிக்கிட்டு தன்னையே ஏமாற்றிட்டு திரியிறானுங்க. குடியார பயலுக்கு தானே, அதனால் இவங்களுக்கு என்ன அறிவு இருக்கும்?
சைனா கத்தி வந்துச்சு, அதோட கைத்தொழிலே பாதிப்பு வந்துச்சு. சாணம் பிடிக்கிறது இருபது ரூபா கொடுக்குறது, புது கத்தியாக இருபது ரூபா வாங்கின்னு போயிடுறாங்க.
இப்போ ஒரு நூறு வருஷம் கழித்து தமிழ்நாட்டை தோண்டி பார்க்கும்போது சைனா கத்தி கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? அது சைனா கத்திங்கிறது யாருக்கு தெரியும்? அது தமிழன் கண்டுபிடிச்சி உபயோகிச்சிருக்கிறான்ட்டு இன்றைக்கி இருக்கிற புழுகு மாதிரி மண்ணாங்கட்டி மடையனுங்க மாதிரி அன்னைக்கு சொல்ல போகிறானுங்க, அவ்வளோதான். அதுபோல தான் அந்த காலத்தில் சிகப்பு கருப்பு கலந்த பானை ஓடுகள் கிடைத்தன அப்படின்னா சிந்து சமவெளியிலையும் கிடைச்சதாம இங்கேயும் கிடைச்சதாம். அங்கேருந்து செஞ்சு கொண்டு வந்து இங்கே விற்றுருக்குறானுங்க, இங்கே வாங்கி அதில் சோறாக்கி தின்றுருக்கிறானுங்க. இது சாதாரணமான ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு கூட தெரியும். இந்த கிறுக்கு பயலுக குடிகார பயலுங்கிறனால ஒன்றும் புரியாது. அதனால் இவனுக்கு சொல்கிறத நம்பி இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறத உண்மைன்னு நினச்சிக்கிட்டு தமிழை முன் தோன்றின மூத்த இனம் அப்படின்ட்டு நம்பி தன்னைத்தானே ஏமாற்றிட்டு மல்லாந்து படுத்துக்கிறானுங்க. அதனால் இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
இந்த டாக்குமெண்டேஷன்லேயே தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்க பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இதில் இதில் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுலேயே இந்த ஒற்றுமைகள் கண்டுபிடிக்கு. ஆனால் இதில் என்ன எழுதியிருக்கு, சிந்து வெளியில் என்ன எழுதியிருக்கு நமக்கு தெரியாது. அதனால தான் இது வரைக்கும் வாசிக்கப்பட முடியலன்னு வாசிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் உருவ ஒற்றுமை நீங்கள் பார்த்தவொடனே இந்த உருவ ஒற்றுமைன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த வரைஞ்ச கோடு எப்படி இருக்குது, இங்கே அப்படி கோடு எப்படி இருக்குது, எப்படிலாம் நெளிவு சுழிவுகள் இருக்குங்கிறத வச்சு பார்க்கும்போதே நமக்கு ஒற்றுமை தெரியுது. இன்னொன்று வந்து புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரியான குறியீடுகள் வேற எங்கே ஏன் கிடைக்கல.
ஏன்டா வேறு எங்கேயும் கிடைக்கலன்னா ஏன் கிடைக்கலன்னா இந்த மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் அதை தோண்டி பார்த்துட்டு நம்ம இனம்தான் முதல் இனம்ன்ட்டு எவனும் வந்து அறிவு கெட்டு போய் சொல்கிறது கிடையாது. தமிழ் இனம்தான் இப்படி சொல்லிட்டு தெரியுது பைத்தியகாரத்தனமாக முன்ன மாதிரி ஆட்கள்னால. அதனால் இதை சரியாக புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லை. என்னுடைய இனம்தான் முதல்ல தோன்றுச்சு, நாங்கள் அப்படி வாழ்ந்தோம் இப்படி வாழ்ந்தோம் தற்பெருமை அடிக்கிற அளவுக்கு அவங்க அறிவு வளர்ச்சியில் குறைவாக இல்லை, எல்லாம் அறிவு வளர்ச்சி பெற்றுட்டு போயிட்டாங்க. அதனால் தோண்டி பார்த்து இதை வந்து ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லைங்கிறது தான். தோண்டி பார்த்தா எல்லா பக்கமும் கிடைக்கும், எல்லா ஸ்டேட்லேயும் இது போல் இருக்கும். எதுக்காக தோண்டி பார்க்கணும்? அவங்களுக்கு தெரியுது இங்கேருந்து மைக்ரேட் ஆகி வந்ததுனால எல்லாம் இது கிடைக்கும் அப்படின்ட்டு. இதை தோண்டி பார்த்து என்னுடைய முதல் இனம் நான் தான் அப்படின்னு அவன் சொல்ல வேண்டிய தேவை இல்லாதனால எவனும் தோண்டி பார்க்கல, அதனால் கிடைக்கல. உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் குடிகார பசங்களை ஏமாத்துறதுக்காக, அவங்கள குடிக்க வைக்கிறதுக்காக, அப்படியே தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்காக ஒரு பொய்யை தன்னுள்ளே ஏற்றுக்கிட்டு நான் தான் முதல் குடிமகன், தமிழ் உலகத்திலேயே கடவுள் என்னத்தான் தமிழனைத்தான் முதல்ல படைத்தான் அப்படிங்கிற ஒரு கேனத்தனமான ஐடியாலஜியோட சுற்றுறக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறீங்க. அது மாதிரி வேறு எவனும் பண்ணுறதில்லைங்கிறது உண்மை.
அதனால் நண்பர்களே, இந்த தமிழனுடைய பழம்பெருமையை பேசுனா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை வந்து அறிவியலிகளாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறானுங்க. இந்த கிறுக்கு பான பயல்களை எதுக்காக கடவுள் படைச்சான்னே தெரிய மாட்டேங்குது. அது ஒரு பக்கம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இது போன்ற அறிவியலிகளை படைத்து தமிழகத்தில் இப்படி ஒரு பொய்யான வரலாற்றை வந்து எழுத வைக்கிறது எதுக்காக அப்படின்ட்டு அந்த கடவுள்கிட்ட தான் போய் கேட்கணும். அவனை கூப்பிட்டு செருப்பால் அடித்தோம்னு வைங்க, எல்லா உண்மையும் வெளியில் வந்துடும். அந்த கடவுளுங்கிற கிறுக்கு பையன் குடிபோதையில் தான் தமிழ் இனத்தை படைச்சிருப்பானோ அப்படின்ட்டு இப்போது ஒரு சந்தேகம் வருது. நல்லது நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.